Tamil Nadu தான் ஹிந்தி படிக்கிறதுலயே முதலிடத்துல இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப காசு இருந்தா எத்தனை மொழி வேணா கத்துக்கலாம். காசு இல்லைன்னா நீ எந்த மொழியும் படிக்க கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ படிக்கணும். தமிழ் படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும். இதை தவிர்த்து நீ எதுவும் படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஹிந்தி மொழியை எதிர்க்கிறீங்களே, ஏன் நீங்க சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்க முதல்ல? அதன் மூலமா ஏன் ஹிந்தி கத்து கொடுக்குறீங்க? அப்போ இன்னொரு மொழியை வந்து கத்துக்கவே விடாம பண்றதுனால தமிழ் வளர்ந்துரும் நீங்க எப்படி நினைக்கிறீங்க? kanimozhi அவர்கள் வந்து ஹிந்தி தெரியாதுன்னு சொல்றது அப்பட்டமான பொய். மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு தவறான தகவல்களை இங்க வந்து அரசியல்வாதிகள் பரப்பிட்டு வராங்க. சாதாரணமா ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆயிடுது? ஏன் நீங்க உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து நீங்க படிக்கவே வைக்கலையா? செம்மொழி அப்படின்னு சொல்லி ஒரு அந்தஸ்து வாங்கணும். அந்த செம்மொழிக்கான அலுவலகம் தமிழ்நாட்டுல இருக்குதா? செம்மொழிக்கான அலுவலகம் எங்க இருக்குன்னா, நீங்க கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஹிந்தி கத்துக்கிட்டு வந்து இங்க பானிபூரி விற்கல. அவங்களோட தாய்மொழியே ஹிந்தி தான். நார்த் இந்தியன்ஸும் இட்லியை விரும்பி சாப்பிடுறாங்க. அதுக்காக தமிழ் கத்துக்கிட்டவங்க இட்லி விற்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஹிந்தி தெரியாதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க அங்க சொல்றீங்க. ஹிந்தி கத்துக்கிட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லையே.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தமிழகத்துல ஒன்றிய அரசு இந்தியை திணிக்க முயற்சிக்கிறது என்று ஆளுங்கட்சியும் பல போராட்டங்களை முன்னெடுத்து நடத்திட்டு வராங்க. உண்மையிலேயே தமிழகத்துல பாஜக இந்தியை தான் திணிக்க முயற்சிக்கிறதா?
கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல ஏழை எளிய மாணவர்களும் அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களும் அனைத்து மாணவர்களும் இந்திய கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பளிக்குது. இதை வந்து இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எதிர்க்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இந்தின்னு இல்லை, வேற ஏதாவது ஒரு லாங்குவேஜ், கிட்டத்தட்ட ஒரு 24 லாங்குவேஜ் இந்தியால பேசப்படுது. அதுல ஏதாவது ஒரு மொழியை எடுத்து நீங்க படிக்கலாம். மும்மொழி கொள்கை மூலமா தமிழ்நாட்டுல ஹிந்தி அல்லது மற்ற மொழிகள் ஏதாவது கத்துக்கிறதுக்கு வாய்ப்பளிக்குது. அதை திட்டம் போட்டு இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் வந்து திசை திருப்ப பாக்குறாங்க.
தமிழக பாஜக வந்து கையெழுத்து இயக்கத்தை வந்து முன்னெடுத்து நடத்திட்டு வராங்க.
ஆமா,
ஸோ இப்போ வந்து என்னதான் நடக்க போகுது அடுத்து?
கிட்டத்தட்ட எங்களோட இலக்கு வந்து 1 கோடி கையெழுத்து வாங்கணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்கிறோம். ஸோ அதன் மூலமா கண்டிப்பா தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றது எங்களோட திட்டம். மாணவர்களோட வளர்ச்சி தான் இதுல நாங்க ஒரு முக்கிய நோக்கமா பாக்குறோம். இதுல நாங்க அரசியல் செய்யணும்னு எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது.
இல்லையே, மொழி அரசியல் மத அரசியல் தானே பெருசு அப்படின்ற மாதிரி
மொழி அரசியல் மத அரசியல் வச்சுதான்
தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க இல்லையா பாஜகவை பொறுத்த?
அது எங்க மேல வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்க எந்த காலத்துலயுமே மத அரசியல் பண்ணதே கிடையாது. நாங்க எல்லா மதத்தையும் சமமா தான் நினைக்கிறோம். எல்லா மதத்திற்காகவும் தான் நாங்க வந்து எங்க பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களே இந்திய மக்களுக்காக ஆட்சி நடத்துறாரு. இதுல வந்து இந்த மதம் அந்த மதம்னு அவர் ஒரு நாளும் பாகுபாடு பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி மொழி அரசியல் வச்சுதான் கட்சியை வளர்க்கணும், ஆட்சியை பிடிக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப நல்ல விஷயம், இதையே இங்க தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இப்ப அரசியல் லாபத்திற்காக திமுக வந்து இந்திய எதிர்ப்பை கையில எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாமா?
ஆமா, கண்டிப்பா உண்மைதான். அவங்க கட்சியே வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே இந்தி எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்தை வச்சுதான் அவங்க வந்து கட்சியவே மேல கொண்டு வரணும்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
எப்போ இந்த இந்திய எதிர்ப்புன்றதை முன்னெடுத்தாங்க திமுகவை பொறுத்து?
கிட்டத்தட்ட 1937 அந்த காலகட்டத்திலேருந்தே ராஜகோபாலாச்சாரி இருந்த ராஜாஜி அவர்கள் இருந்தாங்க. அவங்க இருக்கும்போதே வந்து குலக்கல்வி அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் கொண்டு வந்தப்ப மெக்காலே கல்வி திட்டத்தை மாத்தி புதுசா ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அப்போல இருந்தே இவங்க எதிர்த்துட்டு தான் இருக்கிறாங்க. புதிய நீதி கட்சின்ற இதுல இப்போ ஆரம்பிச்சப்ப இவங்க இதை எதிர்க்கிறது தான் இவங்களோட முக்கிய வேலையா இருந்தது. இதன் மூலமா தமிழகத்திற்கு வர வேண்டிய பல மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களையும் வந்து இவங்க தவற விட்டுட்டாங்க. அது இன்ன வரைக்கும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு தான் ஹிந்தி படிக்கிறதுலயே முதலிடத்துல இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? எப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாநிலத்துல எல்லாம் பள்ளி கல்வி வழியாகவே அவங்க இந்திய கத்துக்க முடியுது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இந்தி பிரச்சார சபா மூலமா அதிக அளவுல மாணவர்கள் வந்து ஹிந்தி கத்துக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். ஸோ அதனால நீங்க இந்த விஷயத்திலே நீங்க தெரிஞ்சுக்கலாமே, மாணவர்கள் வந்து இந்தியை எதிர்க்கல, பெற்றோர்களும் இந்தியை எதிர்க்கல, வரவேற்க தான் செய்யறாங்க. மிகுந்த அளவுல அவங்க வந்து தனிப்பட்ட முறையில இதை கத்துக்கிறாங்க. அதையே இலவசமா அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கிறதுல அரசாங்கம் ஏன் தடை செய்யணும்?
இப்ப மும்மொழி கொள்கையில வந்து என்னெல்லாம் இருக்கு, எதனால இந்த அரசாங்கம் வந்து அதை வந்து எதிர்க்குது?
மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு தவறான தகவல்களை இங்க வந்து அரசியல்வாதிகள் பரப்பிட்டு வராங்க. என்னன்னா, மும்மொழி கொள்கை வந்தா தமிழ் மொழி அழிஞ்சிரும், தாய்மொழி அழிஞ்சிரும் அப்படின்ற பொய் கருத்துக்களை எல்லாம் பரப்பிட்டு வராங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா, தாய் வழி கல்வியில தான் நீங்க வந்து அனைத்து பாடங்களையும் படிக்கணும். 1லிருந்து 5 வரைக்கும், 5 வகுப்பு வரைக்கும் நீங்க படிக்கக்கூடிய அனைத்து பாடத்திட்டங்களும் தமிழ்ல தான் இருக்கும். ஸோ தமிழ்நாட்டுல தமிழ்ல தான் படிக்கணும். மற்ற ஸ்டேட்ல அவங்கவுங்க ஓன் லாங்குவேஜ்ல அவங்க படிக்கலாம். ஸோ இதன் மூலமா அந்த வயசுல அந்த வயசுக்குரிய மாணவர்கள் வந்து கற்றல் திறன் வந்து அவங்களோட தாய் வழி கல்வியில படிக்கும்போது மேன்மை அடையும், புரிஞ்சுக்கிற சக்தியும் அதிகமா இருக்கும், அவங்க புரிஞ்சுப்பாங்க ஈஸியா. அதுக்கப்புறம் தான் இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை எல்லாமே வருது. நான் கேட்குறேன், சாதாரணமா ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆயிடுது? ஏன் நீங்க உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து நீங்க படிக்கவே வைக்கலையா?
இருமொழி கொள்கையே இங்க சரியா தான் போயிட்டு இருக்கு, தமிழ் ஆங்கிலம்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்திய வந்து கற்றுக்கொண்டே ஆகணும் அப்படின்ற ஒரு
நான் என்ன கேக்குறேன், இந்தி என்ன அந்நிய மொழியா? இந்தியால தானே நம்ம இருக்கிறோம். பெருவாரியான மாநிலங்களால் பேசப்படுகிற ஒரு மொழியை கத்துக்கோங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்ற முறையில உங்களுக்கு ஒரு இந்திய கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். இந்திய தமிழ்நாட்டுல கொண்டு வந்தா தமிழ் மொழி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அரசியல் செய்யற ஆளுங்கட்சியை நான் கேக்குறேன், நீங்க தமிழ் வளர்க்கறதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
சரி, நம்ம தாய்மொழி ஒரு சிறப்பான நிலையில தமிழ்ல நல்லா பிள்ளைங்க படிக்கணுன்றதுக்காக நீங்க ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இது வரைக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? செம்மொழி அப்படின்னு சொல்லி ஒரு அந்தஸ்து வாங்கணும். அந்த செம்மொழிக்கான அலுவலகம் தமிழ்நாட்டுல இருக்குதா? செம்மொழிக்கான அலுவலகம் எங்க இருக்குன்னா பெங்களூர்ல ஒரு வாடகை பில்டிங்ல தான் இருக்கு. அதையே நீங்க சரியா தமிழ்நாட்டுல நீங்க இன்னுமே அதுக்கான ஒரு அலுவலகத்தையே கொண்டு வர முடியல. ரெண்டாவது, தமிழை வளர்க்கணும்னா நீங்க இவ்வளோ காலமும் தமிழ் வழி கல்வி தான், இருமொழி கொள்கை தான், ஆங்கிலம் அல்லது தமிழ், ஆங்கிலம் மற்றும் தமிழ்னு சொல்லி நீங்க கொண்டு வந்துட்டீங்க. ஆனா எத்தனை மாணவர்கள் தமிழ்ல பிழை இல்லாம பேசுறாங்க, எழுதுறாங்க? ரெண்டாவது, நீங்களே முதல்ல பிழை இல்லாம எழுதவும் பேசவும் உங்களுக்கே தெரியாது. ஒரு 10 திருக்குறள் சேர்த்து சொல்ல சொன்னா உங்களுக்கு தெரியுமா? ஒரு தேவாரம் இருக்கு, திருவாசகம் இருக்கு, தமிழோட இணைந்த தெய்வீகம் வந்து நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு. நீங்க ஒரு திருவாசகத்துல இருந்து ஏதாவது ஒரு பதிகம் உங்களால ஒரு 2 வார்த்தை சொல்ல முடியுமா? பெரிய புராணத்துல இருந்து ஏதாவது ஒரு 2 லைன் உங்களால சொல்ல முடியுமா? தமிழை வளர்க்கறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நீங்க ஆக்கப்பூர்வமா எந்த விஷயத்தையுமே முன்னெடுக்கலையே. ஒரு நல்ல தமிழ் புத்தகங்களையோ, தமிழ் நாவல்களையோ, இல்ல புதினங்களையோ, இல்ல பண்டைய கால சங்ககால இலக்கியங்களையோ நீங்க மற்ற லாங்குவேஜ்ல ஏதாவது மொழிபெயர்த்து அதுக்கான வேலை ஏதாவது தமிழ் கத்துக்கிறதுக்கு அதர் ஸ்டேட் வந்து நம்ம தமிழ் ஆர்வமா கத்துக்கிறதுக்கு அங்க உருப்படியா ஏதாவது நீங்க செஞ்சிருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா தமிழ் வளரும். இன்னொரு மொழியை வந்து கத்துக்கவே விடாம பண்றதுனால தமிழ் வளர்ந்துரும் நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
திமுகவினுடைய எம்பியா இருக்கக்கூடிய kanimozhi அவர்கள் வந்து எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாததால எனக்கு டெல்லியில வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
kanimozhi அவர்கள் வந்து ஹிந்தி தெரியாதுன்னு சொல்றது அப்பட்டமான பொய். அவங்க ஆரம்பத்துல எல்லாம் ஹிந்தி நல்லா படிச்சவங்க தான். இப்ப திட்டம் போட்டு அதை மறைக்கிறாங்க. இதை வச்சுதானே அவங்க அரசியல் பண்ண முடியும். இது தெரியும்னு எப்படி அவங்க ஒத்துப்பாங்க? ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த திராவிட கட்சி வந்து அவங்களோட கட்சியை எப்படி வளர்த்துதுன்னா, ஒண்ணு கடவுள் மறுப்பு கொள்கை, இன்னொன்னு இந்தி எதிர்ப்பு. இந்த ரெண்டையும் கையில எடுத்துதான் தமிழக மக்களை முட்டாள்னு நினைச்சு அவங்கள ஏமாத்தி தான் இவங்க கட்சியை வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழக மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துருச்சு அவங்களுக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் நிறைய வீடியோ போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த பிள்ளைங்க கேக்குதுங்க, நாங்க ஏன் ஹிந்தி படிக்க கூடாது, எங்களுக்கு ஏன் அந்த உரிமை மறுக்கப்படணும், எங்களுக்கு கிடைக்கிறத நீங்க ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனியும் இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்ற நாடகம்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. kanimozhi அக்கா, இதை கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும். ஹிந்தி தெரியாதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீங்க அங்க சொல்றீங்க. ஹிந்தி கத்துக்கிட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன பிரச்சனை? அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
மும்மொழி கொள்கையை தமிழக அரசு வந்து இங்க அமல்படுத்தாதால தான் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வழங்கல அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. என்னதான் நடக்குது அங்க? உண்மையிலே அவங்க வந்து நிதி கொடுக்கலையா?
இந்த விஷயத்துல நம்ம மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. பிஎம் ஸ்ரீ திட்டம் மூலமா திமுக எம்பிக்கள் வந்து நாங்க மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு சொல்லி 2 முறை நிதி வாங்கிட்டாங்க, ஆனா மாத்தி பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவரு தெளிவுபட அவர் நேத்தே பேசிட்டாரு. அதுக்கு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப REACT பண்றாங்க, நாடகம் நடத்துறாங்க. அதாவது வாங்கினதை மறைக்கணும் இல்லையா, அதனால நான் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நாங்க தமிழ்நாட்டுக்குள்ள மும்மொழி கொள்கையை வரவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாடகம் நடத்துறாங்க. வாங்கின நிதிக்கு முதல்ல கணக்கு சொல்லுங்களேன். எப்ப பாரு நிதியை வாங்கி வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறது, அப்புறம் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னா அவன் என்ன சும்மாவே கொடுத்துட்டு இருப்பாங்களா எல்லாரும்? கணக்கு காட்டுங்க, என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க, திரும்ப எதை பண்றதுக்காக நிதி கேக்குறீங்கன்னு சொல்லுங்க. எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஏதாச்சும் மத்திய அரசு வந்து கேள்வி கேட்டா உங்களுக்கு உங்ககிட்ட அதுல பதில் இருக்காது, டேட்டா இருக்காது. ஆனா குற்றச்சாட்டு மட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, எங்களுக்கு நிதி கொடுக்கல. மக்களை ஏமாத்துற வேலை இதெல்லாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட மகள் செந்தாமரை அவர்கள் நடத்துற சன்ஷைன் பள்ளியில ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்க. ஹிந்தி மொழியை எதிர்க்கிறீங்களே, ஏன் நீங்க சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்க முதல்ல? அதன் மூலமா ஏன் ஹிந்தி கத்து கொடுக்குறீங்க? அப்போ சிபிஎஸ்இ பள்ளியில படிக்கிற பிள்ளைகள் வந்து ஹிந்தி கத்துக்கலாம், ஆனா அரசு பள்ளியில பயில்ற மாணவர்கள் வந்து ஹிந்தி கத்துக்கவே கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அப்ப காசு இருந்தா எத்தனை மொழி வேணா கத்துக்கலாம், காசு இல்லைன்னா நீ எந்த மொழியும் படிக்க கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ படிக்கணும். தமிழ் படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும், இதை தவிர்த்து நீ எதுவும் படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? மொழியை கத்துக்கிறது அவங்கவுங்க உரிமை. விருப்பம் இருந்தா அவங்க 1000 மொழியை கூட அவங்க கத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்க வந்து தடுக்காதீங்க.
குறிப்பா சமூக வலைதளங்களை பாத்தீங்கன்னா பெரும்பாலானோர் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம், ஹிந்தி தெரிஞ்சவனே இங்க வந்து பானிபூரி தான் விற்கிறான், நான் ஏன் ஹிந்தி கத்துக்கணும், பானிபூரி வாங்கி சாப்பிடுவதற்காக நான் ஹிந்தி கத்துக்கணுமா அப்படின்ற கேள்வியை வந்து முன் வைக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய
நீங்க கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஹிந்தி கத்துக்கிட்டு வந்து இங்க பானிபூரி விற்கல, அவங்களோட தாய்மொழியே ஹிந்தி தான். அவங்க இங்க வந்து அதர் ஸ்டேட்ல ஒரு தொழில் பண்றாங்க, பானிபூரி விற்கிறாங்களோ எது விற்கிறாங்களோ அவங்களோட தாய்மொழியில பேசி ஒரு தொழில் பண்றாங்க, அது தப்பு இல்லையே. இப்ப இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்களே மகாராஷ்டிரால நிறைய இடங்கள்ல வந்து நம்ம தமிழர்கள் என்ன பண்றாங்க, இட்லி கடை நடத்துறாங்க, இட்லி விற்கிறாங்க. அப்போ நம்மளும் அங்க தமிழ் பேசிதான் இட்லி விற்கிறோம். அப்ப தமிழ் படிச்சவங்க இட்லி விற்க தான் லாய்க்குன்னு அவங்க பேசுவாங்களா? அவங்க பேசினா அது உண்மையாயிடுமா? சோ அவன் பானிபூரி வித்தாலும் அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், எப்படி செட்டில் ஆகுறான், ஒரு தொழில் செய்யறான், ஒரு தைரியமா வந்து ஒரு தொழில் செய்யறான். நான் கூட சமீபத்துல மும்பை போனேன். எல்லா இடத்துலயுமே இட்லி கடை நல்லா அமோகமா போயிட்டு இருக்கு. தமிழர்கள் தான் நடத்துறாங்க. நாங்க கூட வாங்கி சாப்பிட்டு தான் வந்தோம். ஸோ எல்லாருமே எல்லா நார்த் இந்தியன்ஸும் இட்லியை விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்காக தமிழ் கத்துக்கிட்டவங்க இட்லி விற்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? அது ஒரு தொழில், அது ஒரு வியாபாரம். அங்க அந்த இட்லி வித்தே இங்க திருநெல்வேலி சைடெல்லாம் எவ்வளவு செட்டில் ஆயிருக்காங்க, எவ்வளவு பெரிய பங்களா டைப் வீடெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதனால ஒரு மொழி கத்துக்கிறது ஒரு அறிவான விஷயமா பாருங்க. மொழி கத்துக்கிறது ஒரு அறிவை வளர்க்குற விஷயமே தவிர அரசியல் கிடையாது, அரசியல் அல்ல. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அம்மா எங்க தெருவுல தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க பையன் வந்து நல்லா படிக்கிறான், ரொம்ப நல்லா படிக்கிறான். ஆனா பக்கத்து வீட்டுல வந்து அந்த பிள்ளை வந்து சிபிஎஸ்சில படிக்குது. அது வந்து ஹிந்திலாம் படிக்கிறான், நான் கிளாஸ் போறான், நல்லா இது பண்றான். ஆனா இந்த பையன் அம்மா என்னையும் ஹிந்தி படிக்க வைங்க, அவன் மட்டும் போறானே நானும் போறேன்னு சொல்லி என்கிட்ட அடம் பிடிக்கிறாமா. நான் சரி சேர்த்து விடலாம்னு சொல்லி விசாரிச்சா அது குறைஞ்சது மாசம் 1000 ரூபாவாவது கட்டி தான் படிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு நான் எங்க போவோமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனா இப்போ இந்த மும்மொழி கொள்கை பத்தி கேள்விப்பட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசு கல்வியில இலவசமா ஹிந்தி சொல்லி தராங்கன்னா அது என் பிள்ளைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குமே, என் பிள்ளை பயனடையுமே, அதை ஏமா நீங்க வர வேண்டாம்னு சொல்றாங்க இங்க, இது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்ப என் பிள்ளை ஹிந்தி படிக்க கூடாதா? காசு இருந்தாதான் படிக்கணுமா? காசு இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு கல்வியே கிடைக்க கூடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு தரமான கல்வி கிடைக்கட்டுமே, ஒரு அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் கிடைக்கட்டுமே, அதுல ஏன் நீங்க இவ்வளவு தூரம் முட்டுக்கட்டை போடுறீங்க, இவ்வளவு தூரம் அதுல அரசியல் பண்றீங்க? பண்ண வேண்டாமே. ஸோ ஒட்டுமொத்த தமிழக பெற்றோர்களின் எதிர்பார்ப்பா இது இருக்குது. நீங்க வந்து நடுவுல நிக்கிறீங்க, மும்மொழி கொள்கையை வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம நீங்க நடுவுல நிக்கிறீங்க. நீங்க தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் வழிவிட்டு மாணவர்களோட எதிர்காலத்தோட விளையாடாம அவங்க வாழ்க்கையில ஒளி ஏத்துற மாதிரி அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்வதற்கும் தரமான பாடத்திட்டத்தை அவங்க பயில்வதற்கும் நீங்க ஒரு வழிகாட்டியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தானே பெருமை. எல்லா பெற்றோரும் உங்களை வாழ்த்துவாங்க. தயவு செஞ்சு இதுல அரசியல் பண்ணாம கொஞ்சம் நல்ல விதமா நீங்க முடிவெடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.